Praise the Lord. Hallelujah. தேவனுடைய மகிமையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாத மன்னா மூலமாக நான் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக இந்த காலகட்டங்களை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை தியானிக்கிற காலங்கள் ஆரம்பித்திருக்கிறது. ஒவ்வொரு பக்கமும் ஆலயங்களிலே நிறைய கூட்டங்கள், விசேஷித்த பாடுகளின் தியானங்கள் எல்லாம் உண்டு. ஒவ்வொரு நாளும் பாடுகளை குறித்ததான வார்த்தைகளை நாம் தியானிக்கிற காலம். கவலைப்படாதிருங்கள். இந்த காலகட்டத்திலும் ஏன் ஆண்டவர் இந்த காலத்தை நமக்கு ஒரு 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 தியானமாய் அவர் கொடுக்கிறார் என்றால், ஒவ்வொரு ஆண்டும் அதை ஒவ்வொரு ஆண்டும் இந்த குறிப்பிட்ட காலம் மாத்திரமல்ல, வாழ்க்கை முழுவதுக்கும் அது ஒரு பிரயோஜனப்படுத்திக் கொள்வதற்காகவே கர்த்தர் அதை வைத்திருக்கிறார். இன்றைக்கும் தேவனுடைய அந்த சிலுவை பாடுகளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான சுபாவத்தை நாம் இன்றைக்கு பார்த்து ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாக கர்த்தருடைய வெற்றி நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்து நம்மை ஆசீர்வதிக்கும். இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிற வார்த்தையை பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தானே ரட்சித்து கொள்ள திராணி இல்லை. இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது இவனை விசுவாசிப்போம். அல்லேலூயா. இந்த வார்த்தையை யார் சொல்லுகிறது? மூப்பரும் பிரதான ஆசாரியர்களும் வேதபாரகர்களும் அதே நேரத்தில் சேவர்களும் அநேக ஜனங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவரை சிலுவையிலே அறைந்து விட்டு கீழே நின்று கேலி பேசி பரியாசம் பண்ணி அவரை பற்றி அவமானமாய் பேசுகிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, அவர்கள் சொல்லுகிற வார்த்தையிலே எவ்வளவு உண்மை என்று அவர்களுக்கு தெரியவில்லை. பாருங்க, இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லுகிறார், மற்றவர்களை ரட்சித்தான் என்று சொல்லுகிறார்கள். அவர் யார்? இயேசு ரட்சிக்கிறவர். அவர் இஸ்ரவேலின் ராஜா. அவர் நமக்காக தான் சிலுவையை ஏற்றுக்கொண்டு தன்னை கையளித்தார். ஆனால் அந்த தூஷணத்தின் மத்தியிலே, அந்த கேவலப்படுத்தப்பட்ட வார்த்தையின் மத்தியிலே, அந்த பரியாச வார்த்தையின் மத்தியிலே ஆண்டவர் என்ன செய்தார்?
நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் பொறுமை. ஆண்டவர் அத்தனை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். ஒரு பக்கம் வேதனை, ஒரு பக்கம் காயங்கள், வலிகள் எல்லாவற்றையும் சுமந்து இந்த தூஷணமான வார்த்தையை கேட்டு பொறுமையோடு ஆண்டவர் நமக்காக தன்னை கையளித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பாடுகள் இருக்கலாம், நிறைய பிரச்சனை இருக்கலாம், நிறைய வேதனைகள், துக்கங்கள், வியாதியினுடைய போராட்டங்கள் இருக்கலாம். இதெல்லாம் புரிந்து கொள்ளாத ஜனங்கள் உங்களை குறித்து உங்கள் சொந்த குடும்பமே, உங்கள் கணவனே, உங்கள் மனைவியே, உங்கள் வீட்டாரே, உங்கள் பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரே, அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை புரிந்து கொள்ளாமல் கேவலமாய், தூஷணமாய், நிந்தனையாய், அவமானமாய் உங்களை பற்றி தவறாய் பேசி கொண்டிருக்கும் உங்களை முடியாத நிலைமையை குறித்து அவர்கள் ஏளனமாய் பேசி உங்களை கேவலப்படுத்தலாம். கவலைப்படாதீர்கள், பொறுமையோடு காத்திருங்கள், பொறுமையோடு காத்திருங்கள். ஆண்டவராய் இயேசு சிலுவையில் வெற்றி சிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வெற்றி இன்று முதல் நம் வாழ்க்கையை சந்திக்கும். அல்லேலூயா. நீங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவம் பொறுமை என்கிற ஆவிக்குரிய கனியை வெளிப்படுத்தி பாருங்கள். எந்த சூழ்நிலையிலும் யார் என்ன பேசினாலும் நீங்கள் பொறுமையை காண்பித்து பாருங்கள். கர்த்தர் வெற்றி கொடுப்பார். ஜெபிக்கலாமா? நிச்சயம் கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, பாடுகளை தியானிக்கிற இந்த நாட்களை நாங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கிருபையாய் அதை ஏற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக. இந்த நாளிலே எங்களுக்கு உம்முடைய சுபாவமாகிய பொறுமையை கொடுத்து ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறப்பா. நீர் எங்களுக்காக சிலுவையிலே சுமந்த எல்லா வேதனைகள், பாடுகள், துக்கங்களுக்கு மத்தியிலே அநேகர் உம்மை புரிந்து கொள்ளாமல் ஆண்டவரே அறிந்தும் ஆண்டவரே அறியாதது போல உம்மை நிந்தித்து அவமானப்படுத்தி பேசினதை கூட நீர் எங்களுக்காக பொறுமையோடு ஏற்றுக்கொண்டதை நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கையிலும் உம்மை போல நாங்கள் பொறுமையாக இருக்க ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். வாழ்க்கையில கண்ணீரும் துக்கமும் பாடுகளும் வேதனைகளும் பற்றாக்குறைகளும் வேலையில்லா பிரச்சனை, கடன் பிரச்சனை, இனி என்னென்ன போராட்டத்தில் இருக்கிறாங்களோ அதை நடுவிலெல்லாம் வார்த்தையினாலே காயப்பட்டு வேதனைப்பட்டு கலங்கியிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, இவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற சில கூட்டங்கள், நிந்தனை, அவமானங்கள் எல்லாற்றையும் நீர்தாமே ஆண்டவரே ஏற்கனவே ஏற்றுக்கொண்டதை ஒப்பு கொடுத்து பொறுமையோடு இருக்க உதவி செய்யும். உம்முடைய பிரசன்னம் இப்பொழுது தொடுவதாக, அந்த பொறுமை என்கிற கனி வெளிப்படுவதாக. நீர் எங்களுக்குள் அப்படி செய்வதற்காக நன்றி. இதன் நிமித்தம் எங்களுக்கு வெற்றியின் பலனை கொடுத்து, விடுதலையின் பலனை கொடுத்து, சுகம் என்கிற பலனை கொடுத்து, ஆசீர்வாதம், ஆரோக்கியம், பலன் என்ற பலனை கொடுத்து நீர் வெற்றி கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவில ஜெயித்த நாயகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தருடைய சுபாவமாகிய பொறுமையோடு நாம் காத்திருப்போம், ஏற்றுக்கொண்டு கொள்ளுவோம், வெற்றி பெறுவோம். God bless you.